இனியா தான் அன்று நடந்து கொண்டது தவறோ என்று திரும்ப திரும்ப எண்ணிக்கொண்டிருந்தாள். இளவரசனை பழி வாங்குவதாக எண்ணி ஏதோ பேசப்போய் சந்துரு அப்படி திடீரென்று எழுந்து சென்றது அவள் மனதிற்கு கஷ்டமாக இருந்தது. இளவரசனை வருத்தும் நோக்கத்துடன் பேசினாலும் அவ்விஷயம் சந்துருவை பற்றியது என்பதை எவ்வாறு மறந்தேன் என எண்ணி எண்ணி வருந்தினாள். சந்துரு என்னதான் என்கிட்ட நல்லா பேசினாலும் அது அவனோட பர்சனல் இல்லையா? யாருக்குத்தான் தன்னுடைய பர்சனல் விஷயத்தை மற்றவர் அலசுவது பிடிக்கும்? அதுவும் அவ்வளோ பேர் எதிரில். ஐயோ கடவுளே, நான் எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் செய்து விட்டேன். அதுவும் சந்துரு சூசைட் வரைக்கும் போனவன். எப்பவும் மற்றவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு பேசுகிறேன்னா எப்படி அப்படி திடீர்னு தேவையில்லாமல் பேசினேன்? இதில் அவன் இளவரசன் வேற அப்படி முறைச்சான். பின்ன சும்மாவே ஆடுவான். இப்போ சலங்கையே வேற கட்டிவிட்டா எல்லாம் என் நேரம். ஹாஸ்பிட்டல் போயிருந்தாலாச்சும் மைண்டு இப்படி திரும்ப திரும்ப தேவையில்லாமல் குழம்பிக்கிட்டு இருந்திருக்காது. மொபைலை எடுத்து கார்த்திக்கிற்கு ட்ரை செய்தாள். ஆனால் கால் போகவில்லை. 4 நாட்களாக ட்ரை பண்ணியும் அவன் நம்பருக்கு போகவே மாட்டேங்குது. இது வேற இன்னொரு டென்ஷன். இனியா, என்னம்மா பண்ணுற? ஏன் இப்படி உக்காந்துருக்க? என்னம்மா பண்ண சொல்கிறீங்க? டெய்லி வேலைக்கு போயிட்டே இருக்கியே, புள்ள வீட்டிலையே இருக்க மாட்டேங்கிறியேன்னு நான் பார்க்குறேன். நீ என்னன்னா ஒரு நாள் வீட்டில் இருக்கிறதுக்கு முகத்தை இப்படி வச்சுக்கிற. நான் என்னம்மா பண்ணேன்? பின்ன என்னடி, ஏன் இப்படி முகத்தை வச்சுக்கிட்டு இதே இடத்துல உட்காந்துக்கிட்டு இருக்க? இல்லைம்மா, நீ எனக்கு எந்த வேலையும் கொடுக்க மாட்டேங்கிற, எனக்கு போர் அடிக்காதா அதான் என்றான். போடி, நான் உன்னை எப்பவுமே தான் வேலை வாங்க மாட்டேன். ஆனால் நீ எப்பவும் கிச்சனுக்கு வந்து உங்கள் ஹாஸ்பிட்டலில் நடந்தது அப்படி இப்படின்னு ஏதாச்சும் சொல்ல மாட்ட. இப்போ என்னடி ஆச்சு உனக்கு என்றார். மா, அப்படின்னா என்ன அர்த்தம்னா சொல்கிற மாதிரி ஹாஸ்பிட்டலில் ஒன்றுமே நடக்கலைன்னு அர்த்தம், புரிஞ்சதா? அது சரிம்மா, இந்த கார்த்திக் என்ன ஆச்சுன்னே தெரியல. அவன் மொபைலுக்கு கால் பண்ணால் போகவே மாட்டேங்குது. நானும் 4 நாளாக ட்ரை பண்ணுறேம்மா, அவன்கிட்ட பேசாமல் கஷ்டமாக இருக்கு என்றான். ஓ சாரிடா, நீ இதுக்கு தான் ஃபீல் பண்ணுறியா? நான் வேற ஏதேதோ தேவையில்லாமல் பேசிட்டேன். இரு, நான் உன் மொபைலை எடுத்துகிட்டு வரேன், நீ இப்போ கால் பண்ணு, இப்போ போகும் பாரு. இனியா ஃபோன் ட்ரை செய்துவிட்டு, இல்லைம்மா இப்போவும் கால் போகலை, நான் நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் அவன் அம்மா நம்பர் வாங்கி பேசிக்கிறேன் என்றான். சரி, நீ இப்படியே இருக்காத, ஜோதி வீட்டுக்காச்சும் போயிட்டு வா. இல்லைம்மா, நான் எங்கேயும் போகலை என்றான். ஏ இரு, நான் ஜோதிக்கு ஃபோன் பண்ணுறேன், நீ எதுவும் சொல்லாமல் இரு, போயிட்டு வரேன் என்றான். அப்படியா, சரி நீ போயிட்டு வா என்றவாறே திரும்பி வந்த லட்சுமி, சாரிடா, அவளும் எங்கேயோ போறாளாம். சரிம்மா பரவாயில்ல, எனக்கு இப்போ எங்கேயும் போகிற மூடு இல்லை என்றாள். சரி விடு, நீ போய் ஏதாச்சும் படம் போய் பாரு, இல்லைனா ஏதாச்சும் நாவல் எடுத்து படி, உன் மூடு மாற்று, இப்படி உக்காந்துருக்காத போ என்றார். ம் சரிம்மா. அந்த பக்கம் பாலு, ஹே ஜோதி, நீ எங்கே போக போகிற? இன்னைக்கு இளவரசன் நம்ம வீட்டுக்கு வர்றாருன்னு தானே சொன்னேன். ஆமாங்க, நான் எங்கேயும் போகலை, இளவரசன் தான் நம்ம வீட்டுக்கு வர்றாரு. அப்புறம் ஏன் அத்தைக்கிட்ட வெளியே போகிறேன்னு சொன்னேன்? அவங்க இனியாவை இங்கே அனுப்பி வைக்கிறேன்னு சொன்னாங்க, அதுதான். இனியா வந்தால் உனக்கு என்னடி, அதுக்கு எதுக்கு வெளியே போகிறேன்னு சொன்னேன்? வெயிட் வெயிட் கூல், உங்களுக்கு வேலை செஞ்சு செஞ்சு இப்போல்லாம் மூளையே வேலை செய்யறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏய் என்னடி என்னை ரொம்ப ஓட்டுற? பின்ன என்னங்க, நம்ம வீட்டில் என்ன நடக்குதுன்னு கூட உங்களுக்கு தெரியலை. அப்படி என்ன எனக்கு தெரியாமல் நடக்குது? நம்ம இனியாவுக்கு இளவரசன் மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்னு நினைக்கிறேன். ஏய் என்னடி சொல்கிற? அட ஆமாங்க, இனியாவுக்கு மட்டும் இல்லை இளவரசனுக்கும் தான். ஓஹோ, விஷயம் அப்படி போகுதா? அது சரி, அத்தை பையன் மாமா பொண்ணு கரெக்டு தான். இந்த விஷயம் இவங்க அத்தை பையன் மாமா பொண்ணுன்னு தெரியறதுக்கு முன்னாடி இருந்தே ஓடுது. ஆனால் உங்களை மாதிரி மரமண்டைங்களுக்கு தான் தெரியல. ஏ என்ன நீ திரும்ப திரும்ப எனக்கு மூளை இல்லை மரமண்டை அப்படி இப்படின்னு சொல்கிற? மூளை இல்லாமல் தான் நான் என் வேலையில் கொடி கட்டி பறக்கிறேனா? உங்கள் வேலையில் மட்டும் உங்களுக்கு மூளை இருக்குன்னு வச்சுக்குவோமா? அது சரி, உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா என்ன? சரி, எனக்கு இந்த விஷயம் மட்டும் சொல்லு. அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்னு சொல்கிற, அப்புறம் ஏன் இளவரசன் இங்கே வரும்போது இனி அவ இங்கே வர வேண்டாங்கிற? ரெண்டு லவ் பேர்ட்ஸை பிரித்து வைக்காதம்மா, அது ரொம்ப பெரிய பாவம் என்றான். ஐயோ, உங்களை மக்குன்னு சொன்னால் மட்டும் உங்களுக்கு கோபம் வருது, ஆனால் திரும்ப திரும்ப இப்படியே பேசுகிறீங்க. நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கோங்க, திரும்ப சொல்ல மாட்டேன். ரெண்டு பேருக்கும் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு தான் சொன்னேன். அவங்க இன்னும் ஓப்பனாக லவ் சொல்லிக்கலை. அதுவும் இல்லாமல் அவங்களுக்குள்ள ஏதோ ப்ராப்ளம்னு நினைக்கிறேன் என்றார் ஜோதி. அதை பற்றி இனியா கிட்ட கேட்குறத விட இளவரசங்கிட்ட கேட்கறது தான் நல்லதுன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா இனியா அவ்வளோ சீக்கிரம் அவள் மனசில் இருக்கிறத சொல்ல மாட்டாள். அதான் அவர்கிட்ட பேசி அவங்களுக்கு நம்மளால் ஏதும் நல்லது செய்ய முடியும்னா நமக்கு சந்தோஷம்தானே. அதனால தான் இந்த பிளான். ஓகேவா? ஓகே. எப்படியோ நீ என் கூட சேர்ந்ததால் என்ன மாதிரியே மற்றவங்களுக்கு நல்லது பண்ணணும்னு உனக்கு தோணி இருக்கு. அதனால் நீ அதை செய், எனக்கு ஒன்றும் ஆட்சேபனை இல்லை என்றான் சிரித்து கொண்டே. அதானே, எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் எல்லாம் வராதிங்க, இதில் ஒன்றுமே செய்யாத இவரை வேற இவரே புகழ்ந்துக்குவார், எல்லாம் என் நேரம். சரி சரி, அதை விடு, உனக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் சொல்லு, நான் கண்டிப்பாக செய்கிறேன். இனியாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு மாமாவும் அத்தையும் எவ்வளோ ஆசைப்படுறாங்கன்னு தான் நமக்கு தெரியுமே. சொல்லு, என் ஹெல்ப் வேணுமா? இப்போதைக்கு எதுவும் வேண்டாம், முதல்ல அவங்களுக்குள்ள என்ன ப்ராப்ளம்னு நாம் தெரிஞ்சுக்கணும். இளவரசன் வரட்டும், நானே அதை கேட்குறேன். அப்புறம் நாம் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணலாம்னு முடிவு பண்ணலாம். ஓகே என்றான் பாலு.
வீட்டிற்கு வந்த இளவரசனை ஜோதி வரவேற்றாள். வாங்க வாங்க, வீட்டில் யாரும் இல்லையா? ஆமாம், அவர் வேலைக்கு போயிருக்காரு, அபி ஸ்கூலுக்கு போயிருக்கா. ஓ ஓகே. என்னை எதுக்கு ஃபோன் பண்ணி இங்கே வர சொன்னீங்க, நான் தெரிஞ்சுக்கலாமா? அதை எப்படி ஆரம்பிக்கிறது தான் எனக்கு தெரியல. என்னங்க ரொம்ப பெரிய பில்டப் எல்லாம் தர்றீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. ஓகே, நான் நேரவே விஷயத்துக்கு வர்றேன். உங்களுக்கும் இனியாவுக்கும் என்ன ப்ராப்ளம் என்றாள் ஜோதி. சில நிமிடம் இளவரசன் ஏதும் பேசவில்லை. நான் உங்கள் பர்சனல் விஷயத்தில் தலையிடுறேன்னு நினைக்க வேண்டாம். என்னால் ஏதும் முடிஞ்சால் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமுன்ற எண்ணத்தில் தான் கேட்குறேன். தப்பாக இருந்தால் சாரி. நோ நோ, நான் அப்படி ஏதும் நினைக்கலை. இதில் உங்கள் தங்கச்சியும் தானே இருக்காங்க. ஸோ அது எப்படி என்னோட தனிப்பட்ட விஷயமாகும்? ஆனால் எனக்கு உங்ககிட்ட என்ன சொல்கிறதுனே தெரியலை என்றான். என்ன இப்படி சொல்கிறீங்க? ஓகே, இனியாவுக்கு உங்களை பிடிக்கும், உங்களுக்கும் இனியாவை பிடிக்கும்னு எனக்கு தெரியும். உங்கள் ரெண்டு பேருக்குள்ள என்ன ப்ராப்ளம்னு இப்போ சொல்லுங்கள். கரெக்டு தான். ஆனால் நாங்கள் ரெண்டு பேருமே தெளிவாக ஏதும் பேசிக்கலை. நான் என் விருப்பத்தை சொன்ன போதும் அவள் கொஞ்சம் யோசிக்கணும்னு சொன்னான். நானும் அப்போ ஏதோ டென்ஷனில் ஏதேதோ பேசிட்டேன் என்று முதலில் இருந்து தங்களுக்குள் நடந்த ஸ்வேதா உட்பட எல்லாவற்றையும் தெரிவித்தான். ஜோதியும் சிறிது நேரம் ஏதும் பேசாமல் யோசனையில் ஆழ்ந்தாள். என்ன ஜோதி, ஏதும் பேச மாட்டீங்க? நீங்கள் சொன்னதை தான் யோசிக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்வேதா சரியில்லை தான், அது எனக்கு தெரியும். ஆனால் என் வீட்டுக்காரரும் இனியாவும் தான் எப்போவுமே அவளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்கள் தம்பியை யார் சொன்னாலும் அவகிட்ட இழந்துடாதீங்க. பட் அதே நேரத்தில் இனியாவுக்கும் உங்களுக்கும் இருக்கிற பிரச்சனையையும் சால்வ் பண்ணிடுங்க என்றாள். நானும் அதுக்குத்தான் ட்ரை பண்ணுறேன். பட் ஒரு நாள் நாங்கள் சரியாக பேசினா ஒரு 10 நாளைக்கு சண்டை தான் வருது. என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்படி சொன்னால் எப்படிங்க? உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணால் நம்ம ஃபேமிலியில் எல்லோரும் சந்தோஷப்படுவாங்க. அது எனக்கும் தெரியும். நானும் அவளை விட்டு கொடுத்துற எல்லாம் மாட்டேன். பட் அது அவ்வளோ சீக்கிரம் முடியுமான்னு எனக்கு தோணலை. உங்களுக்கே தெரியும்ல, உங்கள் தங்கச்சி ஸ்ட்ராங் பர்சனாலிட்டி. நானும் தான். ரெண்டு பேருமே நாங்கள் பிலீவ் பண்ணுற விஷயத்தில் ஸ்ட்ராங்காக நிற்போம். ஸோ அதெல்லாம் சரியாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் என்றான். ஓகே, பட் அதை சீக்கிரம் பண்ணுங்க. நம்ம ரெண்டு ஃபேமிலிக்கும் சீக்கிரமே குட் நியூஸ் சொல்லுங்கள். மற்றபடி இந்த ஸ்வேதா விஷயத்தில் உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக செய்கிறேன். கண்டிப்பாக உங்கள் ஹெல்ப் தேவைப்படும்னு தான் நினைக்கிறேன். கொஞ்ச நாளாக எங்களோட பிரச்சனையில் இந்த ஸ்வேதா விஷயத்தை பேசாமல் இருந்தா இப்போ திரும்ப அதை ஆரம்பிச்சிட்டான். ஸோ அவள் இந்த விஷயத்தை லேசாக விடுவான்னு எனக்கு தோணலை. ஸோ தேவைப்படுற நேரத்தில் நான் உங்கள் ஹெல்ப் கேட்பேன், ஓகேவா? நான் மட்டும் இல்லைங்க, என் வீட்டுக்காரரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். ஓ, எனக்கு ஒரு படையே ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கீங்க போல இருக்கு. இன்னும் தேவைப்பட்டா நம்ம ஆதரவுக்கு இன்னும் பெரிய படையே சேர்த்துக்கலாம். அவன் சிரித்து கொண்டே, okay okay, but really thank you, எனக்கு இப்போ ஏதோ ரிலீஃபாக இருக்கு என்றான் இளவரசன்.